புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மொத்த மொத்தம் மூணு வீடு அந்த மூளை மக்கள் செவ்வாறு வீட்டுல ரெண்டு கோடை வீட்டுல கலந்து வரும் ரோல் வரும் மிக்ஸி வரும் யாரும் பில் கட்டிங்களா நான் யாரும் கட்டியிருக்க மாட்டேங்க ஒண்ணு தானே அதான் மனுசரிச்சோன்னு சொல்லுங்க யார் ஆளும் பிலு கட்டீங்களா மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தவ வாழ்வு வாழ்ந்த தங்க சளவி புரட்சி டி தளவி அம்மா எஸ் கிருஷ்ணன் அவர்களே கைலாசம் அவர்களே ரமேஷ் அவர்களே டி எம் எஸ் பாரிய அவர்களே சுரேஷ் அவர்களே புல்ல ராஜா அவர்களே யாரு கிட்ட விளையாடுவான்

தலைமை கழகத்திலே பேசாது துறை புரட்சி தலை அம்மா அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார் நான் மூன்று முறை ஊராட்சி மன்றத்தில் ஒன்றியத்தில் கவுன்சிலராக இருந்தேன் பனிரெண்டு ஆண்டுகள் உங்களோடு ஒன்றிய கழக செயலராக பணியாற்றியவன் நான் முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்தார் வெற்றி பெற்ற உடனேயே மிகப்பெரிய பொறுப்பாக போக்குவரத்து துறையை கொடுத்தார் அந்த போக்குவரத்து துறையில ஐந்து ஆண்டுகளிலே செய்ய முடியாத சாதனைகளை செய்திருக்கிறேன் செய்ய முடியாத சாதனைகள் குளிர்சாதன பேருந்துகளை விட்டு இயக்கி இருக்கிறோம் படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கி இருக்கிறோம் கீழே இருக்கையும் மேலே படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கினோம் ஏழை எளிய மக்களும் குளிர்சாதன பேருந்துகளை செல்ல வேண்டும் என்று சொல்லி இரு ஒரு புறம் இரண்டு சீட்டு ஒரு புறம் மூணு த்ரீ பை டூ வாங்க அந்த அந்த வாகனங்களை குறைந்த செலவில் அந்த வாகனங்களை இயக்கினோம் எல்லா மண்ணும் மருத்துவ கல்லூரி நிதி இல்லாமல் தவிர்த்த பொழுது அரசாங்கத்துக்கு ஒப்படைத்து விட்டு அதில போக்குவரத்து தொழிலாளர்களுடைய உரிமையை காக்கின்ற வகையில் அந்த சீட்டை

சௌந்தரராஜன் சொல்லுகிறார் கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருக்கிறார் அவர் சொல்லுகிறார் ஆறாயிரம் பேருந்துகள் ஓடவில்லை என்று சொல்லுகிறார் இலவச பஸ் விட்டவனு பெருமைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு மெட்ராஸ்ல பாதி பஸ் நின்று போச்சு கிராமங்களில மத்திய பஸ் ஏக்குறதே கிடையாது பஸ்ஸுக்கு போல்ட்டு நட்டு வாங்கறதுக்கு கூட காசு இல்ல போக்குவரத்து இருப்பாங்க கீழே கேட்டு பாரு லைட் பல்பு போனா மாத்திக்கணும் பைபர் கிளாஸ் போனா மாத்திக்கணும் பஸ்ஸுக்குள்ள கொடை புடிச்சுதான் கொந்துக்கணும்